ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க pista பருப்பு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சினா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உண்பதற்கு ஏற்ற nuts என்ன வகைகள்னு பார்க்கலாம் வாங்க. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் உண்பதற்கு ஏற்ற nuts வந்து pista. அதே நேரம் உப்பு சேர்க்கப்படாத pista சாப்பிடுவதால் சிலருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அது குறித்து பார்ப்போம் வாங்க. pista பொதுவாக பசி உணர்வை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் சோர்வின்றி உணர வைக்கும். பிஸ்தாவில் ஆரோக்கியமான கொழுப்பு, புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இவை ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை உயராமல் தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. பிஸ்தாவில் கார்போஹைட்ரேட்டுகள் குறைவாக இருக்கிறதுனால ரத்தத்தில் சர்க்கரை அளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இதனால் pista நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு ஏற்ற வகையாக இருக்கிறது. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் தினமும் ஐம்பது கிராம் வரை pista மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.